கண்டிப்பாக ஆந்திர பிரதேசத்தை போல அந்தந்த கோவில்களுடைய வழிபாடு முறைகள், பழமையான பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் காப்பாற்றி கடைபிடிக்கிற மாதிரி அங்கங்கே அறங்காவலர்கள் இருந்து அது செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற நிர்வாகம், ஹெச்ஆர்என்சி நிர்வாகம் கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவும் செய்கிறதாக எந்த விதமான இண்டிகேஷன்ஸும் கிடையாது. இந்து கோவில்களை படிப்படியாக அதை மக்கள் ஈர்க்கப்பட்டு வராங்களே, அதை எப்படி குறைக்கிறது, அதை ஃபவுண்டேஷன்லி அதை எப்படியாவது டிஸ்ட்ராய் பண்ணணும், அந்த நோக்கத்தான் செயல்பட்டு இருக்காங்க. ப்ராப்பர்ட்டிஸாக இருக்கட்டும், வழிபாடு முறைகளாக இருக்கட்டும், அந்த கோவில்களுடைய பழமை வாய்ந்த கல்வெட்டுகள், சிற்பங்களாக இருக்கட்டும், கோவில் நிர்வாகமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அந்த கவர்மெண்ட் தலையிட்டு எல்லாத்துலேயுமே சீர்குலைய செய்கிறாங்களே எல்லாமே மேம்படுத்துவதாக எந்த விதமான தகவலும் கிடையாது.